வணக்கம் உறவுகளே. நம்ம இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தோம்னா ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள தனுஷ்கோடியில் தான் இருக்கோம். அந்த தனுஷ்கோடிக்கு அருகில் உள்ள அரிச்சல் முனையிலிருந்து இலங்கை வர ராமரும் அவங்களோட படைகளும் ராமசேதுன்னு சொல்லக்கூடிய இந்த ராமர் பாலத்தை கட்டி ராவண மன்னர்கிட்ட வந்து போர் செஞ்சு சீதையை மீட்டுட்டு வந்ததை நம்ம ராமாயணத்தில் படிச்சிருப்போம். இந்த ராமாயணத்தில் ரெண்டு முக்கிய கதாபாத்திரங்கள் யாருன்னு பார்த்தோம்னா ராமரும் ராவணன் தான். இவங்க பேரில் இந்த பகுதியில் ரெண்டு புற்கள் பெயர்கள் அழைக்கப்படுது. நம்ம அந்த ரெண்டு புல்லை தான் நம்ம பார்க்க போகிறோம். முதல் புல்லோட பேர் வந்து இந்த புல்லு தான். அந்த புல் ராமபாண புற்கள் இந்த புல்லுக்கு பேர். அந்த ராமரோட அந்த வில் அம்பு மாதிரியே இருக்கிறதுனால இந்த புல்லுக்கு வந்து ராமபாண புற்கள்னு பேர். முதல்ல இந்த புல் வந்து நம்ம மன்னார் வளைகுடாவில் உள்ள இருபத்தி ஒரு தீவுகளில் தான் இருந்ததாக சொல்கிறாங்க. இந்த சுனாமிக்கு பின்னாடி தான் இந்த பகுதிக்கு வந்ததாக சொல்கிறாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ராவணன் மீசை செடி. இந்த புல்லோட பேர் தான் ராவணன் மீசை. இந்த புல்லோட விதைகள் வந்து ராவண மன்னரோட மீசைகள் மாதிரி இருக்கனால, அது மீசையோட ரெண்டு பக்கமும் இருக்கும்ல பெருசாக, அது மாதிரி இருக்கனால இதுக்கு ராவணன் மீசைன்னு பேர். இது காற்றுல அழகாக பறந்து போகும், பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இப்போ காற்று அடிக்கலை, அதனால் அவ்வளோ பறக்கலை. ராமாயண கதாபாத்திரம் ராமர் மற்றும் ராவணன் பேரில் தனுஷ்கோடி பகுதியில் ரெண்டு புற்கள் இருக்குது. அதை கேட்குறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. நன்றி.